அம்மன் கோயில் பிரசாதமாக பரோட்டாவும் சென்னா குருமாவும் வழங்கி பக்தி பரவசத்தில் இருந்த பக்தர்களை உற்சாகத்தில் திணறடிக்கின்றனர் கோயில் நிர்வாகத்தினர்.
கூழ் ஊற்றி பானகம் கொடுத்து புளியோதரையும் தயிர் சாதமும் அன்னதானமிடும் அம்மன் கோவில் திருவிழாக்களுக்கு மத்தியில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் திருவிழாவில் சுடச்சுட பரோட்டாவும் சென்னா குர்மாவும் பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கிறது. புரட்டாசி திருவிழா தொடங்கியதை அடுத்து புஷ்பாஞ்சலி, திருவிளக்கு பூஜை, முளைப்பாரி ஊர்வலம் என நேர்த்திக் கடன்களை செலுத்தி பக்தி பரவசத்தில் திளைத்திருந்த பக்தர்களுக்கு இந்த பரோட்டாவும் சென்னா குர்மாவும் ஏற்படுத்திய திகைப்பை விவரிக்க தேவையில்லை. நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை சுமார் பத்தாயிரம் பரோட்டாக்களை சிறுவர்கள் தொடங்கி பெரியவர்கள் வரை விநியோகம் செய்து திருவிழாவுக்கு வந்தவர்களை கிறங்கடித்திருக்கின்றனர் கோவில் நிர்வாகத்தினர்.
வரிசையா வாங்க, இல்லைன்னா நிப்பாட்டிடுவோம். அதை பார்த்துக்கோங்க.
அம்மன் கோவில் வரலாற்றிலேயே முதல் முறையாக பரோட்டாவும் சென்னா குர்மாவும் வழங்கப்பட்டிருப்பதாக கூறி சிலாகிக்கும் பக்தர்கள் அடுத்த முறை இந்த பரோட்டாவுக்காகவே எங்கிருந்தாலும் திருவிழாவுக்கு வரலாம் என கூறி உற்சாகமடைகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.